யாழ்ப்பாணம் இளவாலை பெரியவிளானை பிறப்பிடமாகவும் நுணாவில் மேற்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கோபிராஜ் சிவபாலச்சந்திரன் அவர்கள் 18-6-2024 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற சிவபாலச்சந்திரன் புனிதவதி தம்பதிகளின் அன்பு மகனும், துரைராசா காலம் சென்ற பவளம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், றஜிதா அவர்களின் அன்பு கணவனும், ஜிந்துஜன் ஜீனுஜன் ஆகியோரது பாசமிகு தந்தையும், தர்ஷிகா கபில்ராஜ் ஆகியோரின் அன்பு சகோதரரும், ரமேஷ், பகீரதன், சசிகரன், லதாங்கினி, லிகிர்தா, மாலினி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரிகைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.